செங்கை மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் காமராஜர் பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது.
செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் காமராஜர் பிறந்த நாள் விழா மற்றும் தொல்காப்பியரின் நினைவேந்தல் நிகழ்ச்சி கர்மவீரர் காமராஜர் பிறந்த நாள், ஐயா தொல்காப்பியர் நினைவேந்தல் நாள் செங்கை மேற்கு மாவட்டத்தின் சார்பில் சரவம்பாக்கம் கூட்டுசாலையில் உள்ள புரட்சிக்காரர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திவிட்டு அதன் பின்னர் கர்மவீரர் காமராஜர் மற்றும் ஐயா தொல்காப்பியன் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திருச்சியில் நடைபெற்ற மதச்சார்பின்மையை காப்போம் மாபெரும் மக்கள் திரள் எழுச்சி பேரணி தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் வருகின்ற சனிக்கிழமை மாலை நாலு மணி அளவில் மறைமலை நகரில் நடைபெறுவதை ஒட்டி முகாம் செயற்குழு கூட்டம் நடைபெறுகின்றது. இதில் மாவட்ட செயலாளர் செய்யூர் பொன்னிவளவன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் சூகா விடுதலை செழியன், மண்டல செயலாளர் அன்புச்செல்வன், நூர்ஜகான், ஜெயந்தி, அம்பேத், ஆதித்தமிழன், சிறுத்தை வீர திராவிட உதயா, அத்திமனம் சீனு, அசோக், பார்த்திபன், ராமு, குமரேசன், கார்த்திக், பிரபா உள்ளிட்ட நிர்வாகிகள் உட்பட இருநூற்றுக்கும் மேற்பட்ட தோழர்கள் கலந்து கொண்டனர்.